Hi, welcome back to Emily Vino channel. எல்லோருக்கும் வணக்கம். சாட்டர்டே டேட் என்ன? Thirty first ஜனவரி.
Thirtieth. Thirtieth.
என்னுடைய பிரதர் இன் லோவுக்கு நேற்று பர்த்டே. எங்கென்று சொன்னால் இது பிரம்டன் பிரம்டன் நகரிலே உள்ள ஒரு தண்டோரி ஃப்ளேம் என்ற ஒரு இந்தியன் ரெஸ்டாரண்ட்டில் இந்த பர்த்டே நடந்தது. இந்த பர்த்டேக்கு நாங்கள் போயிருந்தோம். அந்த நேரத்தில் நடந்தவற்றை போடுகிறோம் பாருங்க இந்த மாதிரி அண்டு. இதுதான் இந்த பிரதர் இன் லோ, இந்த ஹஸ்பண்டு பிரதர் வந்து இப்படி நல்ல ரெஸ்டாரண்டாக தான் இருந்தது. நாங்கள் எடுக்கிறதுக்கு அது டைம் இல்லாமல் போயிட்டு நிறைய ஜனங்கள் என்றபடியினால் நல்ல ரெஸ்டாரண்ட், நல்ல சாப்பாடு, நல்ல இது அநேகமான ஆட்களுக்கு பிராம்டன் சைடில் இருக்கிற ஆட்களுக்கு தெரிய வேண்டி வரும் இந்த ரெஸ்டாரண்ட் பற்றி. பாருங்கோ என்ன மாதிரி என்று. அது சர்ப்ரைஸ் பார்ட்டி தான் இது வந்து. இந்த சர்ப்ரைஸ் பார்ட்டி தான் வச்சவங்க பிள்ளைகளும் வைஃபும் சேர்ந்து தான் இந்த பர்த்டே வச்சவங்கள். மறுபடி அவருக்கு தெரியாமல் தான் வந்தவர். அவரோட ஒர்க் பண்ணுறாக்கள் பொதுவாக அவரோட ஃப்ரெண்ட்ஸ் அவர்களை தான் கூட இன்வைட் பண்ணாங்க. மற்ற க்ளோஸ் ரிலேஷன் சொந்தக்காரர்களையும் தான் இன்வைட் பண்ணியிருந்தாங்க. நல்லா இருந்தது. இதுதான் பர்த்டே பார்ட்டி. என் பர்த்டேயில் என்னத்தை நான் இனி சொல்ல, எல்லோரும் ஹாப்பியான ஹாப்பி மூமெண்ட். இந்த டைமில் நிறைய பேரை கண்டோம், வந்து கண்டும் பார்த்தோம், கதைச்சோம், நல்லா சாப்பிட்டோம். பாருங்கோ என்ன நடக்குதுண்டு. இது அவருடைய வைஃப். பாருங்க, கேக் இனி தான் வெட்ட போகிறாங்களோ போல இருக்குது. பாருங்க மக்களே எப்படி பர்த்டே நடக்குதுண்டு. அநேகமானாக்கள் இந்த பர்த்டே இப்படியான பர்த்டே ஆல்ரெடி புக் பண்ணிடுவாங்க. அவருக்கு தெரியாமல் தான் புக் பண்ணி எல்லாம் சர்ப்ரைஸ் பார்ட்டின்ட்டு அப்படி தானே பெரும்பாலும் நடக்கிறது. கேக்கெல்லாம் விட்டு நாங்கள் நல்லபடியாக நல்ல கேக் நல்ல டேஸ்ட்டாக இருந்தது. பலூனுகள் எல்லாம் சைட்டில் கட்டி நல்லா இருந்தது. கூடுதலாக இந்தியன் சம்பந்தப்பட்ட சாப்பாடுகள் தான் இருந்தது. என்ன இந்தியன் சாப்பாடு வைப்ஸ் கேக் தீத்துறா பாருங்கோ அப்படின்ட்டு. பெரும் சரியான குளிர் தானே, குளிர் மைனஸ் எத்தனை நேற்று ஃபிஃப்டீனா ஃபிஃப்டீனுக்கு கிட்ட நேற்று. ஆனால் ஆட்கள் குறையத்தான், எல்லோரும் வரமாட்டங்கள் இந்த குளிரான டைமில் வந்து கட்டாயம் போகணுமென்று சொல்லி நாங்கள் கட் கஷ்டப்பட்டு வந்திருந்தாங்க அந்த குளிரில். நாங்களும் போயிருந்தோம். பாருங்க, உங்களுக்கு தெரியும், உங்களுக்கு தெரிஞ்ச ஃபேமிலி ஒன்று வந்து கொண்டிருக்கு. சின்ன ஒரு குட்டி ஒன்று இருக்கிறா, அவருடைய டாட்டர் மகள், சின்ன சின்ன கேர்ள் ஒன்று, ஒன் இயர் ஓல்ட் கேர்ளாக ஒன் இயர் ஓல்ட் கேர்ள் ஒன்று இருக்கிறா. உங்களுக்கு நல்லா தெரிஞ்ச ஃபேமிலி இவங்க வந்திருக்கிறாங்க. வந்து அந்த கேக் தீத்தி கொண்டிருக்கிறாங்க பிரதர் இன் லோக்கு. ஒரு ஒரு ஃபேமிலியாக தெரியும் தானே உங்களுக்கு, தமிழாக்களுக்கு பர்த்டே நடந்தால் இதுதானே போய் கேக் வெட்டுவாங்க. பிறகு போய் ஒரு ஒரு ஃபேமிலியாக போய் ஃபோட்டோ எடுப்பாங்க. ஃபோட்டோ எடுத்து விஷ் பண்ணிட்டு வருவாங்க. எல்லாம் பார்த்துருக்குறீங்க நீங்கள். நல்ல பலூன்ஸ் எல்லாம் கட்டியிருந்தாங்க. அது இந்தியன் ரெஸ்டாரண்ட்டுடைய இந்திய ஒரு ஆள் ஃபோட்டோ எல்லாம் அந்த இதில் ஓடில் ஹேங்க பண்ணி ஹேங் பண்ணி வச்சுருந்தாங்க. இது அந்த பர்த்டேக்காரண்ட மகளும் சன்னும் அவருடைய மகன், பர்த்டே பாயோட மகன், அவங்களோட ஃபேமிலி. சின்ன ரெண்டு கேர்ள்ஸ் இருக்குது மகளுக்கு, வேறு ரெண்டு சின்ன பிள்ளைகள் இருக்கிறாங்க.
இல்லை, இப்போ பெரிய ஃபேமிலி ஆகிட்டாங்க. முதல் ரெண்டு பிள்ளைகள் அவங்களுக்கு, ஒரு கேர்ளும் ஒரு போயும் தான். இப்போ மேரி பண்ணி மூன்று பேர் கூடித்தாங்க இந்த ஃபேமிலிக்கு. மற்றவர்களை பற்றி தெரியும் எனக்கு, இவங்களை பற்றி இவங்களை தான் தெரியும். மற்றெல்லாம் அவரோட ஒர்க் பண்ணுற கோ ஒர்க்கர்ஸுகள் வந்திருந்தாங்க. இந்த இருக்கிறது ஒரு ஒய்ஃப் வந்து முன்னுக்கெல்லாம் படியாக பாருங்கள், பின் பேக்ரவுண்டை பாருங்கள். எல்லோரும் வந்து கொண்டிருக்கிறாங்க ரெஸ்டாரண்ட்டுக்கு. அந்த வழியால் இந்த விண்டோவால் தெரியுது வடிவா. குளிருக்கு எல்லாம் பெரிய இதாக கிடக்கு பார்க்க வந்து. சம்மரில் செழிப்பாக இருக்கிற மாதிரி இல்லை, குளிர்காலம். சனாக்க சன நட நடமாட்டமும் குறைய எல்லாம் ஸ்லோவாகவும் நல்ல அமைதியில் ஒரு குவைட்டான பர்த்டே பார்ட்டியாக இருந்தது. கண்ணை கவருகின்ற பலூன்ஸுகள் எல்லாம், சர்ப்ரைஸ் பலூன்கள் எல்லாம் பிள்ளைகள் எல்லாம் அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. எல்லாம் எனக்கு தெரியாத ஆக்கள். பாருங்க மக்களே, மக்கள் எல்லாம் கேக்கு தீ தீத்தப்படுது. இது ஒரு இன்னொரு ஃபேமிலி போகிறாங்க. இது ஒரு ஃப்ரெண்ட்ஸாக தான் இருக்க வேண்டி நிற்கிறேன்.
ஒரு சம்மர் காலம் என்று சொன்னால் பெரிய ஹாப்பியாக இருக்கும். நே நேற்று சாட்டர்டே என்றபடினால் குளிரை தாங்க இல்லாமல் இருந்தது. அடுத்த ஃபேமிலி போகிறாங்க. அந்த ரெஸ்டாரண்ட்லேயே ஒரு ரூம் ஒன்று எடுத்திருந்தாங்க. ஆல்ரெடி புக் பண்ணி வச்சிருக்கிறாங்க. அந்த ரூமில் தான் இந்த பர்த்டே செலிப்ரேஷன் நடந்தது. இந்த ஒரு இன்னும் அடுத்த ஆள் போகிறார் வந்து. தெரிந்தாக்களண்டா சொல்லுவேன், எனக்கு யாருன்னு தெரியாது இவர்களை. நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வாரங்கள் எல்லோரும் கொஞ்சம் அப்படி இப்படி இதுக்கு மியூசிக் எதுதான் போட வேணும். இது சும்மா டைம் எல்லாம் வேஸ்ட் பண்ணி கொண்டிருக்கு. இது உங்களோட ரிலேஷன்ஸ் வந்து ரிலேஷன் என்று சொல்லி சம்பந்தி சைட்டு நினைக்கிறேன் அவர்.
அடுத்தது ஃபேமிலி போக போதோ வெயிட் பண்ணி கொண்டிருக்கிறாங்க. உமா, இந்த உமாவோட நான் கதைக்கு டைம் கிடைக்கல. வந்திருந்த உமா வந்திருந்த உமாவும் டோட்டரும் என்று சொன்னேன். விளக்கம் அவங்களோட பர்த்டே பார்ட்டிஸ்க்கு வரவங்க அவங்க அவ வர வந்து நேவர், அவங்களோட நேவர் லேடி வந்திருக்கிறா. ஆனாலும் அவங்களோட நல்ல ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருக்கிறாங்களோ அவங்க அந்த லேடி. இவ்வளோ தானே என்ன இருக்காரோ அது உங்களுக்கு தெரிஞ்ச ஆக்கள் தான் நினைக்கிறேன். எல்லாம் அவரோட ஒர்க் பண்ணுறாக்கள். டேபிள்கள் எல்லாம் அவங்க கொண்டு போனது. ம்
On the table, yeah.
ம்
The gold one.
கேக்குகள், அந்த கேக் கேக் வழக்கம் அவங்க தானே செய்யணும். குட்டி குட்டி டேபிள்கள் எல்லாம் அவங்க தானே கொண்டு போனாங்க. வரும்போது காருக்குள்ளே கொண்டு வந்தாங்க. அவங்க இதெல்லாம் அரேஞ்ச் பண்ணி செய்ய மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். என்ன ரெஸ்டாரண்ட் அப்படி கொடுக்க வேணும் இப்படி.
Mm.